குழந்தைக்கு பிறந்த நாள்.
சரி.
அப்பா கிட்ட போய் பரிசு கேட்குறேன். அப்பா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எனக்கு என்னப்பா பரிசு வாங்கி வச்சிருக்கிய அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட போய் பிள்ளை கேட்குறேன்.
ஆ. சரி.
உடனே அப்பா சொல்கிறா, டேய் தம்பி, உனக்கு பதினெட்டு வயசு ஆகும் பொழுது அப்பா உனக்கு பிறந்த நாள் பரிசு தருவேன், அது வரைக்கும் நீ பரிசு கேட்கக்கூடாது அப்பா சொல்லிட்டார்.
ஆ.
இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஒருவேளை பெரிய பரிசாக இருக்கும் போல இருக்கு, அப்பா வாங்குவார் போல இருக்குன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான்.
ஆ. சரி.
அவனுக்கு பதினேழு வயசு ஆயிடுச்சு. அவன் உடம்புல ஒரு பெரிய பிரச்சனை, இதயத்தில் ஓட்டை.
என்ன பிரச்சனை?
ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொல்லிட்டார், உங்கள் பையனை காப்பாற்ற முடியாது, மிஞ்சி போனால் நாலு மாதமும் மூணு மாதமும் தான் உங்கள் பையன் உயிரோடு இருப்பார், அதனால் உங்கள் பையனுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து அழகு பாருங்கள், இதுக்கு மேலே கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டார்.
சொல்லிட்டாரு.
பையனுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம சாக போகிறோம்னு. அவங்க அப்பாவை கூப்பிட்டு கேட்குறேன், அப்பா டாக்டர் எனக்கு இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டார், மூணு மாதமும் நாலு மாதம் தான் உங்கள் முகத்தை நான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் செத்து போயிடுவேன், நான் செத்து சாகிறதுக்குள்ளே இந்த பிறந்தநாள் பரிசு எனக்கு பதினெட்டு வயசு வரும்போது தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, அதை தாங்கப்பா, ஆசை தீர பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி புள்ள கேட்குறேன்.
சொல்லிட்டாரு. பாப்பேன். ஆ.
அவங்க அப்பா சொல்கிறாங்க, டேய் அதெல்லாம் சொல்லக்கூடாது, உனக்கெல்லாம் சாவு வராதுடா, நான் இருக்கும்பொழுது அப்பா உன்னை சாக விட்டுருவேனா?
சொல்லக்கூடாது அப்படிலாம். ஆ. விட்டுருவேனா?
அப்பா உனக்கு என்னடா சொன்னேன், பதினெட்டு வயசு ஆகும் பொழுது உனக்கு பிறந்தநாள் பரிசு தரேன் நான் சொல்லியிருக்கேன், சொன்ன வாக்கை நான் காப்பாற்றுவேன், நீ குணமாகி வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அப்பா போயிட்டார்.
ஆ. ஓ.
ஒரு வருஷம் ஆச்சு, ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு வருஷம் கழித்து அவன் வீட்டுக்கு போகிறான். அவங்க அப்பா செத்து கிடக்கிறார் வீட்டில். பக்கத்தில் ஒரு கடிதம் இருக்குது. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்க்குறான் மகன்காரன். அப்பா எழுதியிருக்கார் கைப்பட, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ.
அப்பா உனக்கு என்ன சொன்னேன், உனக்கு பதினெட்டு வயசு ஆகும் பொழுது உனக்கு பிறந்தநாள் பரிசு தரேன் தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த பிறந்தநாள் பரிசு எது தெரியுமா?
ஆ. என்ன?
ஆசையாக கேட்டேன்ல அந்த பிறந்தநாள் பரிசு என் இதயத்தை தாண்டா உனக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுத்துருக்கேன், நீ நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், நான் இறந்தாலும் நீ நல்லா இருக்கணும், பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அப்பா தான் இதயத்தையே தான் பிள்ளைக்கு கொடுத்தாராம். இது வெளிநாட்டில் நடந்த உண்மையான சம்பவம். அந்த மாதிரி தாம் பிள்ளைகளுக்காக ஓடி ஓடி உழைத்தவர்கள் தான் அப்பா. அப்பாவுடைய அன்புக்கு நிகரே கிடையாது. அதனால நம்ம உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் என்னை பெற்ற ஐயாக்க பெற்ற தாய் தப்பனை விட்டுறாதீங்க. தாய் தப்பனை விட்டீங்க நரகத்தில் கூட இடம் கிடையாது.
ஆ.
தாய் தப்பனை பத்திரமா பார்த்துக்கோங்க.